என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விழுப்புரம் தென்கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மது மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்பு மாநாடு தீர்மான விளக்க கூட்டம் திருச்சிற்றம்பலம் கூட்டு சாலையில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் வீரபொன்னி வளவன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் மகேஸ்வரி, புஷ்பகாந்தன், வானூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் பால்வாணன், விழுப்புரம் வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மலைச்சாமி, தேர்தல் பணிக்குழு செயலாளர் குணவளவன், மாநில துணை செயலாளர் வள்ளுவன், ஒன்றிய செயலாளர்கள் தமிழ்குடி மணிமாறன், கலைமாறன், தமிழ் செழியன், தமிழ் முகிலன், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட பொருளாளர் நாகஜோதி சிவா, துணை செயலாளர் மணிமொழி மற்றும் ஐயம்பால், ராதிகா, முனீஸ்வரி, விஜயலட்சுமி, கவிதா ஊர்மிளா, தேவி நந்தினி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் இக்கூட்டத்தில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெற்ற மது ஒழிப்பு மாநாட்டிற்கு பிறகு ஆயிரக்கணக்கானோர் மது குடிப்பதை நிறுத்திவிட்டதாக தெரிவித்தார். திருப்பூர் மாநகர் புறநகர் பகுதிகளில் வசிக்கக்கூடிய தலித் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவும் கலைஞர் கனவு இல்லத்தின் கீழ் வீடு கட்டுவதற்கான வசதியும் செய்து தரக் கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர் மாவட்ட செயலாளர் மூர்த்தி மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜை நேரில் சந்தித்து மனு அளித்தார். அப்போது இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் துரைவளவன், ஒன்றிய செயலாளர் செந்தில், ஒன்றிய நிர்வாகி ஜோதீஸ்வரன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
தமிழகத்தின் முதல்வர் மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் உத்தரவாதம் அளித்துள்ளார். என்னவெனில், வீடில்லாத ஏழை மக்களுக்கு உடனடியாக இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று. திருப்பூர் மாவட்டத்தில் நத்தம் புறம்போக்கு இல்லை, மேலும் அரசு புறம்போக்கு இல்லை என்று தட்டி கழிக்காமல் ஆதிக்க சாதியினர் ஆக்கிரமித்துள்ள தலித் மக்களின் கண்டிஷன் பஞ்சமி நிலங்களை மீட்டு சாதி பாகுபாடின்றி அனைத்து மக்களுக்கும் வீடில்லாத ஏழை எளிய மக்களுக்கு உடனடியாக இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்றும், அந்த பட்டாவிற்கு கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீட்டுமனையும் வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் சார்பில் இன்று கோரிக்கை மனு மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் அளித்துள்ளோம்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள கிள்ளை காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணியாற்றி வரும் சங்கர் என்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் மீது தலித் மக்கள் மீதும் பொய்யான வழக்குகளை பதிவு செய்து வருவதாகவும் கட்சியின் நிர்வாகிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்து விடுவோம் என்று மிரட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் உதவி ஆய்வாளர் சங்கர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிள்ளை நகர செயலாளர் விஸ்வநாத் சிதம்பரம் சாராட்சியரை சந்தித்து மனு அளித்தார். அப்போது மாவட்ட துணை செயலாளர் செல்வமணி, மாநில நிர்வாகி குறிஞ்சி வளவன், வழக்கறிஞர் தமிழ்வாரன், ஊடக மைய மாவட்ட அமைப்பாளர் மின்னல் சிவராஜ், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை கிள்ளை நகர அமைப்பாளர் லெனின், முன்னணி நிர்வாகி கண்ணன், முகாம் செயலாளர்கள் சரவணன், ராஜ், வெற்றி செல்வன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுகா மாங்கோட்டை புதுப்பட்டி கிராமத்தில் பல ஆண்டுகளாக வசித்து வரும் தலித் மக்களுக்கு பட்டா வழங்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட துணை செயலாளர் தீபன் ராஜா தலைமையில் அக்கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து ஆட்சியர் அருணாவை சந்தித்து மனு வழங்கினர்.
கரம்பக்குடி ஒன்றியம் மாங்கோட்டை புதுப்பட்டி கிராமத்தில் தலித் மக்கள் குடியிருந்து வரும் நிலத்திற்கு, தலைமுறை தலைமுறையாக குடியிருந்து வரும் நிலத்திற்கு பட்டா கேட்டு கடந்த 2 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நடந்து நடந்து மனு கொடுப்பதே ஒரு போராட்டமாக 2 ஆண்டு காலமாக போராடி வருகிறார்கள். அவருடைய கோரிக்கையினுடைய நோக்கம் இன்னும் அரசாங்கம் காதில் வாங்கியதாக தெரியவில்லை. எனவே தலித் மக்களுடைய அந்த கோரிக்கையை புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகம் காது கொடுத்து கேட்க வேண்டும். தலைமுறை தலைமுறையாக குடியிருந்து வரும் அந்த நிலத்திற்கு பட்டா வழங்க வேண்டும். மேலும் சில அயோக்கியர்கள் புதுசாக அங்கே ரோடு வேண்டும், சாலை வேண்டும் என்று புதிய கோரிக்கை வைக்கிறார்கள். ஏற்கனவே அங்கே சாலை இருக்கிறது. அந்த சாலை வலுப்படுத்தலாம், பலப்படுத்தலாம், அகலப்படுத்தலாம். அதை தவிர அங்கே புதியதாக ஒரு சாலையை போடுவதன் மூலமாக நாளைக்கு எதிர்காலத்திலே இங்கே இறந்த உடலை கொண்டு செல்வதில் உட்பட பல சிக்கல்கள், சட்ட ஒழுங்கு சிக்கல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அந்த மக்கள் அனைவருடைய கருத்தை கேட்டு ஏற்கனவே இருக்கிற அனைவருக்கும் பயன்படுகிற அந்த சாலையை பலப்படுத்தி தர வேண்டும். தனி நபருடைய தேவைக்காக அவருடைய பட்டாக்காட்டுக்காக ஒரு அரசாங்கம் ஒரு முடிவெடுத்து சாலை போடுகிற முயற்சியை அங்கே உள்ள மக்களை சிறைப்படுத்தியாவது சாலை போடுவோம் என்று அங்கே இருக்கிற நபர்கள் அரசு ஊழியர்கள் சொல்வதை வன்மையாக கண்டிக்கிறோம். இது ஏற்கனவே புதுக்கோட்டை மாவட்டம் கீழையூரிலே தொடர்ந்து பல கிராமங்களிலே அந்த பகுதியை அப்புறப்படுத்தி மக்களை சிறைப்படுத்தி சாலை போடுவோம் என்று அங்கே இருக்கிற காவல்துறையை கையகப்படுத்தி வருவாய்த்துறை ஈடுபடுவதை வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுடைய இந்த மக்களுடைய எளிய மக்களுடைய மாங்கோட்டை புதுப்பட்டி மக்களுடைய கோரிக்கையை அரசு கவனமுடன் பரிசீலனை செய்ய வேண்டும். அந்த ஸ்பாட்டுக்கு வந்து அந்த மக்களுடைய கோரிக்கையை உணர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே கோரிக்கை வைக்கிறேன்.
தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் பேரூராட்சி அய்யனார் கோவில் தெரு புறவழி சாலை அருகே தமிழ்நாடு அரசு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் கட்டப்படும் 13 அடுக்குமாடி கட்டுமானத்தில் சுமார் 150 கோடி ரூபாயில் பெருமளவில் ஊழல் நடந்துள்ளதை கண்டித்தும் ஏழை எளிய நடுத்தர மக்களின் உயிர் பாதுகாப்பு கருதி தரமற்ற கட்டுமானத்தை நிறுத்த கோரியும் ஊழல் ஒப்பந்ததாரர்கள், அரசு பொறியாளர்கள், தரச்சான்று அளித்த அதிகாரிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வல்லம் பேருந்து நிலையத்தில் தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன், முன்னாள் மண்டல செயலாளர் விவேகானந்த், நில உரிமை மீட்பு இயக்க மாநில துணை செயலாளர் வீரன் வெற்றிவேந்தன், முன்னாள் மாவட்ட செயலாளர் தங்க முருகானந்தம், விவசாய அணி தமிழ் வளவன், நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் கிள்ளி வளவன், மாவட்ட துணை செயலாளர் ராதவன், முன்னாள் மாநகர செயலாளர் மார்டன், மாவட்ட தொண்டரணி செல்வகுமார், சட்டமன்ற தொகுதி செயலாளர் சக்கரவர்த்தி, ஒன்றிய செயலாளர்கள் வினோத் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பேரூராட்சி ஐயனார் கோவில் தெரு புறவழிச்சாலை அருகே தமிழ்நாடு அரசு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் கட்டப்படும் 13 அடுக்குமாடி கட்டுமானத்தில் 969 வீடுகள் கட்டப்பட்டதில் சுமார் 150 கோடி ரூபாயில் பெருமளவில் ஊழல் நடந்துள்ளது. ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களின் உயிர் பாதுகாப்பு கருதி தரமற்ற கட்டுமானத்தை தடுத்து நிறுத்தக் கோரியும் ஊழல் செய்த ஒப்பந்ததாரர்கள், அரசு பொறியாளர்கள் தரச்சான்று அளித்து அதிகாரிகள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இன்று தஞ்சை மேற்கு மாவட்டத்தின் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆய்வு பண்ண சொன்னீங்களா? ரெண்டு பேர் பேர் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம்
இன்ஜினியர் ஓய்வு பெற்ற
ஆமாம் ஆமாம். இந்த கட்டடத்தை
தமிழக அரசு உடனடியாக.
தமிழக அரசு உடனடியாக இந்த கட்டடத்தை கள ஆய்வு செய்து ஓய்வு பெற்ற அதிகாரிகளான விஜயகுமார், வீரப்பன் போன்ற அதிகாரிகளை வைத்து கள ஆய்வு செய்து உடனடியாக கட்டடத்தினுடைய அந்த தரத்தை உயர்த்த வேண்டுமாய் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இதை மக்களின் நலன் கருதி, மக்களினுடைய உயிருக்கு பாதுகாப்பு கருதி விடுதலை சிறுத்தைகள் எடுத்திருக்கின்ற மக்கள் சார்ந்த போராட்டம் இது. இது சம்பந்தப்பட்ட ஆய்வறிக்கையை அண்ணன் வீர வெற்றியந்தன் உள்ளிட்ட எங்கள் கட்சியினுடைய பொறியாளர் அணியை சார்ந்த பொறுப்பாளர்கள் சென்று ஆய்வு நடத்தி அதிகாரிகளை சந்தித்து அங்கே என்னென்ன குறைபாடுகள் இருக்கும் என்பதை கண்டறிந்துள்ளார்கள். அதை இப்போது அண்ணன் வெற்றிவந்தன் அவர்கள் உங்களிடத்திலே அதை முறைப்படி தொகுத்து யாராட்ட இந்த ஆவணப்படுத்திய அனைத்து விஷயங்களையும் உங்களிடத்திலே செய்தி வழங்குவார்.
பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை ஒன்றியத்தில் வெங்கலம் கிராமத்தில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையை மர்ம நபர்கள் சேதப்படுத்தியதை கண்டித்து கடலூர் நெல்லைக்குப்பம் பிரதான சாலையில் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் ராஜீவ் தலைமையில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இதில் தொண்டரணி மாநில துணை செயலாளர் கராத்தே மணி, இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாநில துணை செயலாளர் சதாம், கடலூர் மைய ஒன்றிய மகளிர் விடுதலை இயக்க ஒன்றிய பொருளாளர் பிருந்தா ராஜ், காராமடைக்குப்பம் முகாம் பொருளாளர் தென்னவன், ஞானபிரபு, ஜீனத் ராவ், கலையரசன், திராவிட அரசு, சுகுமார், ராஜ், ரகுராமன், தனசேகர், சந்திரமணி, சிற்றரசு, கற்பகம், சாந்தா சௌந்தரி, சாமுண்டீஸ்வரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வணிகர் சங்க தலைவராக இருந்த தா. வெள்ளையன் நினைவேந்தல் நிகழ்ச்சி சென்னை கோயம்பேடு வணிக வளாகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan, தந்தை பெரியாரை குறிவைத்து அவதூறு பரப்புவது ஒட்டுமொத்த தமிழினத்திற்கு செய்யும் துரோகம் என்று தெரிவித்தார்.
இதை ஒரு நிலப்பரப்பாக சிலர் பார்க்கிறார்கள். நிலப்பரப்பாக பார்க்கிறவர்களுக்கு அது இல்லை என்றுதான் தோன்றும். இதை ஒரு மொழியாக சிலர் பார்க்கிறார்கள். மொழியாக பார்த்தால் அது இல்லை என்றுதான் தோன்றும். இதை ஒரு இனமாக பார்க்கிறார்கள், தேசிய இனமாக பார்க்கிறார்கள். இதை ஒரு தேசிய இனமாக பார்த்தால் அது இல்லை என்பது உண்மைதான். நானே அப்படி பல மேடைகளில் பேசி அது தமிழ் மண்ணில் செய்தியாக வந்திருக்கிறது, அட்டைப்பட செய்தியாக வந்திருக்கிறது. திராவிடம் ஒரு தேசிய இனம் இல்லை, உண்மைதான். திராவிடம் ஒரு நிலப்பரப்பு இல்லை, உண்மைதான். திராவிடம் ஒரு ஒற்றை மொழி அல்ல, அது ஒரு ஒற்றை மொழி அல்ல, உண்மைதான். ஆனால் திராவிடம் என்பது ஒரு கருத்தியல்.
கருத்தியல் அடிப்படையில் தான் அது கையாளப்பட்டது தொடக்கத்தில். தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுக வெறுப்பை திராவிட அரசியல் வெறுப்பாக மாற்றுகிறார்கள். திமுகவை எதிர்த்தால் அது திமுக பார்த்துக் கொள்ளும், அது அரசியல். அதிமுக எதிர்ப்பை அதிமுக பார்த்துக் கொள்ளும், அது அரசியல். திமுகவை எதிர்த்தால்தான் ஆட்சிக்கு வர முடியும் என்பது உங்கள் கணக்காக இருக்கலாம், அது அரசியல். அதிலே நாம் தலையிட முடியாது. திமுகவை எதிர்த்தால் நாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. திராவிட அரசியல் என்பது தமிழர்களுக்கு எதிரானது, தமிழ் தேசியத்திற்கு எதிரானது என்று சொல்லுவது ஒட்டுமொத்தத்திலே நம்முடைய அடையாளத்தை நொறுக்குகிற அரசியல், மிகவும் ஆபத்தான அரசியல். பெரியார் என்கிற பெரும் சுவரை, தடுப்பு சுவரை தகர்த்தெறிகிற முயற்சி அது. ஆரிய எதிர்ப்பிலிருந்து விலகுகிற முயற்சி, பார்ப்பனிய எதிர்ப்பிலிருந்து மக்களை மடைமாற்றம் செய்கிற முயற்சி, சாதிய எதிர்ப்பிலிருந்து இளம் தலைமுறையினரை திசை திருப்புகிற முயற்சி. அறிந்தோ அறியாமலோ அதை செய்கிறார். திமுகவை எதிர்ப்பதை பற்றி பிரச்சனை இல்லை, அது கட்சி அரசியல், பார்ட்டி பாலிடிக்ஸ். திமுகவை அதிமுக எதிர்க்கும், அதிமுகவை திமுக எதிர்க்கும். நீ என்ன செஞ்ச என்று அவர்கள் கேட்பார்கள், நீ என்ன செய்தாய் என்று இவர்கள் கேட்பார்கள். அது அவர்களுக்கு இடையிலான அரசியல் கணக்குகள். தந்தை பெரியார் என்கிற ஒரு பெரிய அடையாளத்தை தகர்க்கிற முயற்சியாக இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையும் கூட. பெரியார் இந்த அரசியலுக்கு வருவதற்கு முன்னர் அவர் காங்கிரஸ் போன்ற இயக்கங்களிலே பணியாற்றிவிட்டு வந்தார் என்பது நமக்கு தெரியும். ஏன் காங்கிரசிலேயே நீடித்திருக்கலாமே? பெரியார் போன்ற குடும்பத்தில் இருந்து வந்தவர்களுக்கு காங்கிரஸ் மிகப்பெரிய பாதுகாப்பு அரண். ஏன்னா நில உடைமையாளர்களுக்கு, பண்ணையார்களுக்கு பாதுகாப்பான ஒரு இடமாக ஒரு காலத்திலே காங்கிரஸ் இருந்தது. பெரிய தனக்காரர்களுக்கு, வணிகர்களுக்கு பாதுகாப்பான ஒரு அரணாக இருந்தது அந்த காலத்தில். பெருஞ்சாதிக்காரர்களுக்கு பெரிய பாதுகாப்பு அரணாக இருந்தது அந்த காலத்தில். காங்கிரஸ் அவருக்கு மிக கம்ஃபர்டபுளான ஒரு ஜோன், ரொம்ப பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு இயக்கம் தான் காங்கிரஸ்.
ஏன்னா அவர் ஒரு தலித் இல்லை, அவருக்கு எந்த ஹியூமிலியேஷனும் கிடையாது, சாதி அடிப்படையிலான தீண்டாமை கிடையாது, இழிவு கிடையாது. சமூகத்தில் நல்ல மதிப்புள்ள ஒரு சமூக குடும்பத்திலிருந்து வந்தவர் தான். ஒரு ஆர்த்தோடாக்ஸ் குடும்பம், கடவுள் நம்பிக்கை உள்ள பெற்றோருக்கு பிறந்தவர். பல கோவில்களுக்கு தர்மகர்த்தாவாக அவரே இருந்திருக்கிறார். நல்ல வருமானம் அவருக்கு இருந்தது, நிறைய நிலபுலங்கள் இருந்தன, தென்னந்தோப்புகள் இருந்தன, சொகுசாக வாழ முடியும். பணிவிடைகள் செய்வதற்கு ஏராளமான ஆட்கள் இருந்தார்கள், கூலி ஆட்கள் இருந்தார்கள். அரசியலில் அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு அவர் முதலமைச்சர் அல்லது தேசிய தலைவர், பிரதமர் என்கிற அளவுக்கு போயிருக்க முடியும் காங்கிரசிலே இருந்திருந்தால். ஏன் காங்கிரஸை விட்டு வெளியே வந்தார்? அவர் காங்கிரசிலிருந்து வெளியே வந்த அரசியல் புள்ளியிலிருந்து நாம் அவரை பார்க்க வேண்டும். அந்த புள்ளிதான் ஆரிய எதிர்ப்பு, பார்ப்பனிய எதிர்ப்பு என்கிற அரசியல். கருத்தியல் சார்ந்தவர் அந்த முடிவை எடுக்கிறார். கருத்தியல் சார்ந்த அந்த முடிவை எடுக்கிறார். அவருக்கு முன்னதாக பல பத்தாண்டுகளுக்கு முன்னதாகவே இந்த மண்ணில் திராவிடம் என்கிற சொல் புழக்கத்திலே இருந்தது. அதை மறந்துவிடக் கூடாது. இதை யாரும் பேசுவதில்லை. பெரியார் தான் இதை கண்டுபிடிச்சாரு, அதனால் தான் தமிழ் தேசியம் வளராமல் போய்விட்டது, தமிழன் வீழ்ந்து போய்விட்டான் என்று அப்பட்டமான அந்த புழுகை அவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசியல் மிகவும் அயோக்கியத்தனமான அரசியல். பெரியாரை குறிவைத்து அவருக்கு எதிரான அவதூறு பரப்புவது ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கே செய்கிற மிகப்பெரிய துரோகம். அது பெரியார் என்கிற அடையாளத்தை தகர்க்கிற முயற்சி என்பது ஒரு இன துரோக செயல். அது நான் குறிப்பிட்ட ஒரு அமைப்பை மட்டும் சொல்லவில்லை, இப்படி பல பேர் கிளம்பி இருக்கிறார்கள். பல பேர் இப்போது சமூக ஊடகங்களிலே கிளம்பி இருக்கிறார்கள். திராவிடம் அலறுகிறார்கள். பண்டிதர் அயோத்திதாசர் திராவிட மகாஜன சபை என்கிற பெயரில் ஒரு இயக்கத்தையே நடத்தியிருக்கிறார். பெரியார் அரசியல் வருவதற்கு முன்பே, இந்த மண்ணில் பிறப்பதற்கு முன்பே 1890களிலேயே திராவிட மகாஜன சபை பண்டிதர் அயோத்திதாசரால் நடத்தப்பட்டிருக்கிறது. அப்ப பெரியாருக்கு 20 வயசு அல்லது 15, 12, 13 வயசு இருக்கும். 79 தான் பிறக்கிறார். 1879 தான் பெரியார் பிறக்கிறார். 1891, 92 காலகட்டத்தில் திராவிட மகாஜன சபை இருக்கிறது. அதற்கு முன்னதாக திராவிடர் கழகம் என்கிற பெயரிலேயே ரெவரண்ட் ஜான் ரத்தினம் என்பவர் ஒரு தலித் தலைவர் திராவிடர் கழகம் என்கிற பெயரிலேயே ஒரு இயக்கத்தை நடத்தி இருக்கிறார். அதே காலகட்டத்தில் திராவிட பாண்டியன் என்கிற ஒரு இதழ் வெளிவந்திருக்கிறது. 16ஆம் நூற்றாண்டு காலத்தில் பக்தி இயக்கங்களே திராவிடம் என்கிற சொல்லை கையாண்டிருக்கிறார்கள். பல நூல்களை இயற்றி இருக்கிறார்கள்.
எனவே திராவிடம் என்பது பெரியார் கண்டுபிடித்த ஒரு தமிழ் தேசியத்திற்கு எதிரான அரசியல் என்று சொல்லுவது இவர்களுக்கான அரசியலுக்கு பயன்படுத்துகிற ஒரு உத்தி அது. எனவே இதை நாம் ஏற்க முடியாது. நீங்க திமுகவை எதிர்த்துக் கொள்ளுங்கள், நாங்கள் தலையிட மாட்டோம். அது 75 ஆண்டு கால பாரம்பரியம் உள்ள ஒரு கட்சி, அதற்கு தெரியும் யாரை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று. அதிமுகவை எதிர்த்துக் கொள்ளுங்கள், அது திராவிட இயக்கம் என்று நீங்கள் நம்பினால், திராவிட இயக்கம் என்று நீங்கள் நம்பினால் அதை எதிர்த்துக் கொள்ளுங்கள். தேர்தல் அரசியல் இருக்காத திராவிடர் கழகம் உள்ளிட்ட அமைப்புகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக விமர்சிப்பது தமிழ் தேசியத்திற்கே எதிரானது. அண்ணா திராவிடம் என்று சொல்லுகிற போதெல்லாம் தமிழ் தேசியம் என்கிற உணர்வோடுதான் அதை உச்சரித்தார். பெரியார் திராவிடம் என்று சொல்லுகிற போதெல்லாம் தமிழ் தேசியம் என்கிற உணர்வோடுதான் அதை அவர் பேசினார். அன்னைக்கு மதராஸ் மாகாணத்திற்குள் எல்லா மொழியும் பேசக்கூடியவர்கள் இருந்தார்கள். அது மதராஸ் மாகாணம். அது அப்படித்தான் அந்த காலத்திலே நாம் பிறந்திருந்தாலும் இயக்கம் உருவாக்கி இருப்போம். அவர் காலத்திலே நாம் பிறந்திருந்தாலும் அப்படித்தான் இயக்கம் உருவாக்கி இருப்போம். இயங்கியலே ஒன்றிலிருந்து மற்றொன்று என்பதுதான். எதுவுமே தனித்தனி சுயம்பாக உருவாகாது. எதுவுமே தனித்தனி சுயம்புவாக உருவாகாது. ஒன்றிலிருந்து மற்றொன்று. திராவிடத்திலிருந்து தான் தமிழ் தேசியம். திராவிடம் என்ற ஒரு கருத்தியல் இருந்ததால் தான் தமிழ் வாழ்ந்தது, தமிழ் இனம் வாழ்ந்தது, தமிழ் நிலப்பரப்பு பாதுகாக்கப்பட்டது. இல்லைன்னா எப்பவே இந்தி நம்மை சாப்பிட்டு இருக்கும், எப்பவே சனாதனம் நம்மை விழுங்கி இருக்கும், எப்பவோ இங்கு சமஸ்கிருதம் வந்திருக்கும். மோடிக்கு ரொம்ப ஈஸியா இருந்திருக்கும். 50 வருஷத்துக்கு முன்னால நீ நான் இந்திய கத்திருந்தோம்னா, பெரியார் இல்லாமல் இருந்திருந்தால், திராவிட அரசியல் இல்லாமல் இருந்திருந்தால், தமிழ் நிலம் என்பது எப்பவோ சனாதனத்தால் விழுங்கப்பட்ட ஒரு நிலமாக மாறி இருக்கும். இந்தி பேசக்கூடியவர்களாக நீயும் நானும் மாறி இருப்போம். இன்னைக்கு பிரச்சனை அதுதான். உனக்கு இந்தி தெரியாது, எனக்கு இந்தி தெரியாது, அதனால் மோடி இங்கே செல்லா காசு. அவரால் இங்க வந்து 4 வரி தான் மனப்பாடம் பண்ணி இந்த டெலிபிராம்டர்ல பார்த்து பேச முடியும். அது இந்தியில எழுதி சொல்லுவாங்க. பாரதியார் பாட்டு, திருக்குறள், ஒரு வரி ரெண்டு வரி தான் சொல்ல முடியும். நம்மகிட்ட அவங்க ஜம்பம் பலிக்கவில்லை. மோடியின் மோடி வித்தை இங்கே எடுபடவில்லை. காரணம் திராவிடம் தான், திராவிட அரசியல் தான், திராவிட இயக்கங்கள் தான், தந்தை பெரியார் அவருடைய சீடர்கள் தான், அவருடைய மாணாக்கர்கள் தான்.
இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இந்தி திணிப்பை எதிர்த்து யுத்தம் இல்லையே, தமிழ்நாட்டில் மட்டும்தான். இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் சமஸ்கிருதமயமாதலுக்கு எதிரான போர் இல்லையே, தமிழ்நாட்டில் மட்டும்தான். இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் தென்னிந்திய மாநிலங்களில் கூட வடவர் ஆதிக்க எதிர்ப்பு என்பது இல்லையே, தமிழ்நாட்டில் மட்டும்தான். இந்தியாவில் வேறு எந்த மாநிலங்களிலும் எந்த மாநிலத்திலும் மாநில உரிமைகள் தொடர்பான விழிப்புணர்வு இல்லையே, தமிழ்நாட்டில் மட்டும்தான். ஏன்? அதுதான் பெரியாரின் வெற்றி, பெரியார் அரசியலின் வெற்றி, திராவிட அரசியலின் வெற்றி. எனக்கு தெரிந்து நான் அரசியலுக்கு வந்து 2001 இருந்து பிஜேபி படாத பாடு பட்டுப்பாங்க. திமுகவோடும் கூட்டணி வச்சு பார்த்தான், அண்ணா திமுகவோடும் கூட்டணி வச்சு பார்த்தான், யார் யாரோட கூட்டணி வச்சு பார்த்தான். தமிழ்நாட்டுக்குள்ள அவன் வேறே பிடிக்கல. அவன் வேறு இந்த மண்ணு, அவனுடைய விதை இந்த மண்ணுக்கு பொருந்தாது. இந்த மண்ணில் அது முளைக்காது, இந்த மண்ணில் அது முளைக்காது. சும்மா ஏதோ இப்ப அதிமுக ஓட்டை கொஞ்சம் வாங்கிட்டதுனால நாங்க வளர்ந்துட்டோன்றான். நீ தனியா நின்று பாரு, உன் கதி என்னன்னு தெரியும், உன் லட்சணம் என்னன்னு தெரியும். திராவிடம் என்பது ஒரு கருத்தியல். இனமாக பார்க்க போனால் அதை மரபினம் என்று சொல்லலாம். இந்தியாவுக்குள்ள ரெண்டே மரபினம் தான், ரேஸ். மரபினத்தை ஆங்கிலத்தில் RACE, race என்று சொல்வார்கள். உலகம் முழுவதும் அப்படி மனித குலம் பல மரபினங்களாக இருக்கின்றன. மரபினங்களுக்குள் பல மொழி பேசக்கூடிய தேசிய இனங்கள் இருப்பார்கள். இப்ப திராவிட மரபினம், இன்னொன்னு ஆரிய மரபினம். Aryan race, Dravidian race. Ambedkar Aryan ரேஸா என்ற கிடையாது. புரட்சியாளர் அம்பேத்கர் கூட திராவிடியன் ரேஸ் தான். அவர் நான் ஆரியன், பார்ப்பனர் அல்லாதவர். பெரியார் காலத்தில் பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் தான் உருவாச்சு. ஆனா இன்றைக்கு தலித் அல்லாதார் இயக்கத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு சாதியவாதிகள் வலிமை பெற்று வருகிறார்கள். இதற்கெல்லாம் சனாதன அரசியல் தான் காரணம், பிஜேபி தான் காரணம், RSS தான் காரணம். எங்க இருக்குன்னு கேட்கிறான் பல பேர். அதை பார்க்கறதுக்கு உனக்கு பெரியார் கண் இருக்கணும். உனக்கு அதை பார்க்கணும்னா பிஜேபியினுடைய உண்மையான முகத்தை பார்க்கணும், நீ பெரியார் கண்ணாடி போட்டு பாரு, அப்பதான் தெரியும். நீ பிஜேபி கண்ணாடியை போட்டுக்கிட்டு பார்த்தனா பிஜேபி உன்னால பார்க்க முடியாது. சனாதன கண்ணாடியை போட்டுக்கிட்டு பார்த்தா உன்னால RSS முகத்தை பார்க்க முடியாது. இப்ப கிருமிகளை பார்க்கறதுக்கு பூத கண்ணாடி தேவைப்படுது இல்ல. இப்படி பார்த்தா என் கையில எந்த கிருமி இல்லைன்னு நினைப்பீங்க. ஆனா இது நுண் கண்ணாடியில நுண்ணாடியில வச்சு பார்த்தா எவ்வளவோ கிருமிகள் கையில் இருக்கும். ஒவ்வொன்றையும் பார்க்கறதுக்கு ஒரு கண்ணாடி தேவைப்படுகிறது. இப்ப RSS நீ பார்க்கணும்னா அதற்கு பெரியார் கண்ணாடி தேவைப்படுகிறது, அம்பேத்கர் கண்ணாடி தேவைப்படுகிறது. அது ரெண்டையும் கழட்டிட்டு பேசுறோம் தான் இன்னைக்கு பெரியார் எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்பு என்கிற அரசியலை பேசுகிறவர்கள் ரொம்ப ஆபத்தானவர்கள். அண்ணன் நம்முடைய கொள்கை முரசு சத்யராஜ் அவர்கள் பேசியதை கூட அவர்களால் இன்றைக்கு பொறுத்து கொள்ள முடியவில்லை. அந்த அளவுக்கு இங்கே ஒரு விவாதத்தை, ஒரு உரையாடலை, நம்முடைய அடிப்படையான அரசியலுக்கு எதிரான உரையாடலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இதை சும்மா யாரோ பேசட்டுன்னு விட்டுட்டு இருக்க முடியாது. இது சாதாரணமான ஒன்று அல்ல. இது சாதாரணமான ஒன்று அல்ல. மேடை கிடைக்கிறது என்பதற்காகவும், தொலைக்காட்சி கிடைக்கிறது என்பதற்காகவும், சமூக ஊடகங்கள் இருக்கின்றன என்பதற்காகவும் தம் விருப்பம் போல் ஆளாளுக்கு நஞ்சை கக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக திராவிடம் என்கிற அரசியலில் இருந்துதான், கருத்தியலில் இருந்துதான் தமிழ் பாதுகாப்பாக இருக்கிறது. தமிழ் தேசியம் என்கிற அரசியலும் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது. பூவிலிருந்து காய் என்கிறோம், காயிலிருந்து கனி என்கிறோம். அதை போலத்தான் பூவில்லாமல் காய் இல்லை, காய் இல்லாமல் கனி இல்லை. இந்தியா முழுவதும் இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். எப்படி இந்தியா முழுவதும் சூத்திரர் என்கிற ஒரு வர்ணம் இருக்கிறதே, அது எப்படி? நீங்கள் சொல்லுவதைப் போல இங்கே வடுக வந்தேரிகளால் தான் தமிழர்கள் வீழ்ந்தார்கள் என்று சொன்னால், தமிழர்களிடையே சாதி பெருகியது என்று சொன்னால், சாதிய முரண்பாடுகள் இருக்கிறது என்று சொன்னால், தெலுங்கர்களால் தான், தெலுங்கு மன்னர்களால் தான், விஜயநகர பேரரசால் தான், கிருஷ்ண தேவராயருக்கு பிறகுதான் இங்கே இந்த சாதிய கட்டமைப்பு வலுப்பெற்றது என்று சொன்னால், தக்காண பீடபூமிக்கு வடக்கே சாதி இருக்கிறதே, அது எப்படி உருவானது? அங்க யாரும் தெலுங்கு போய் படையெடுக்கல, அங்க வடுக வந்தேரிகள் போய் யாரும் அங்க ஆட்சி செய்யல. மகாராஷ்டிராவோட சாதி இருக்கிறதா இல்லையா? சூத்திர வர்ணம் இருக்கிறதா இல்லையா? பார்ப்பனர்கள் இருக்கிறார்களா இல்லையா? ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறார்களா இல்லையா? அங்கே எப்படி இந்த வர்ண பகுப்பு பாகுபாடு வந்தது? சாதிய பாகுபாடு எப்படி நிலை பெற்றது? தமிழ்நாட்டை விட ரொம்ப மோசமாக இருக்கிறது. அங்கே திராவிட அரசியல் இல்லை, பெரியார் இல்லை, அங்கே திமுக இல்லை, அங்கே அதிமுக இல்லை. அங்கெல்லாம் எப்படி இந்த சாதிய பாகுபாடுகள் இன்றைக்கு தலைவிரித்தாடுகின்றன? காரணம், இந்தியா முழுவதும் அப்போது ஆண்ட மன்னர்கள் தனித்தனியே தமது சாம்ராஜ்யங்களை வைத்திருந்தாலும் அவ்வளவு பேரும் ஆரிய கருத்தியலுக்கு அடிபணிந்து விட்டார்கள்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.